There's not been an update. It's kind of created a bit of worry among fans, and we kind of hope for an explanation that would kind of provide relief to all of us. So if you could throw a little bit of light on it.
Okay, I'll definitely answer that. தமிழில் சொல்கிறேன், பரவாயில்ல. ஆனால் ஒரு ரிக்வெஸ்ட் எல்லாருக்கும், my heartfelt request to every one of you. இங்கே வரும்போது I got a heads up. இல்லை மீடியா சில பர்சனல் கொஸ்டின்ஸ் கேட்க போவாங்க, வீட்டில் நடக்கிறதும் உங்களுக்கு தெரியாததுன்ட்டு இல்லை. இந்த கொஸ்டின் is also linked அதுக்கு. இந்த கொஸ்டினை ஆன்சர் பண்ணுவேன், அதுக்கப்புறம் கண்ணப்பா பற்றி பேசலாம். I request you, யாருமே ஃபேமிலி கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க. That's my sincere request. எதுக்குன்னா நம்ம எல்லாரும் ஃபேமிலியும் ஏதோ families are complicated.
Oh, Vishnuji, sorry to interrupt, but let me rephrase the question. I don't want to get into the details.
No, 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 no. I understand, but what I'm going to tell the answer is definitely going to trigger more questions about the family issues. So that's why I'm giving a heads up. So now உங்களுக்கு general procedure சொல்லணும். That's my only request. I request you not to ask me any issues in my family. நம்ம all families issues இருக்கும். இல்லாமல் இல்லை, no family is, Sriramachandar வீட்லேயே இருந்தது. After all, who am I? Okay. I know. No, that's true. So that's my only request. That's all. Whether you accept my request or not is up to you, but that's my request. Thank you. I appreciate that. Much respect. So, ஜென்ரலாக ஒரு படம் நாங்கள் பண்ணும்போது டிஜிட்டல் ஆகிட்ட அப்புறம் நான் சும்மா I'm just going to give a master class in about 3-4 minutes. அதுக்கப்புறம் you will understand. டிஜிட்டலில் படம் வரும்போது டிஜிட்டல் மெமரி கார்டை எடுத்து நாங்கள் DIT technician லொக்கேஷனில் ரெண்டு, ஜென்ரலாக ஹாலிவுட்டில் ஒரு 3 காப்பீஸ் எடுப்பாங்க, நம்ம ஊரில் ஜென்ரல் ப்ராக்டிஸ் 2 காப்பீஸ் எடுப்பாங்க. அந்த 2 காப்பி ஹார்ட் டிரைவும் ஒரு வண்டியில் போகணும், ஒரு செப்பரேட் வண்டியில் போவோம். ஒன்று எடிட் ரூமுக்கு போவோம், இன்னொன்று ஆஃபீஸுக்கு போவோம். எதுக்குன்னா எதனாலும் ஒரு ப்ராஜெக்ட் எதனா ஆச்சா ஒரு drive, you have another safety drive. So this a general practice. சிஜிக்கு வந்த வரைச்ச இப்போது நம்ம படம் ஒரு 8 இந்தியாவில் ஒரு 8 கம்பெனியில் நடந்துன்னு இருக்குது, அப்ராடில் 2 கம்பெனியில் நடந்துன்னு இருக்குது. விஎஃப்எக்ஸ் சென்னையில் ஒரு 2-3 கம்பெனியில், பாம்பேயில் ஒரு 3-4 2-3 கம்பெனி, ஹைதராபாத்தில் பெரிய யூனிட் ஹைதராபாத்தில் வச்சு பண்ணுறாங்க, லண்டனில் ஒன்று, துபாயில் ஒன்று பண்ணின்னு இருக்காங்க. இப்போ இருக்கிற see the reason I'm also clarifying to you is because மீடியாவில் நாங்கள் எப்போவுமே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கல. போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் புக்கான ஒரு 3வது நாளோ 4வது நாளோ தான் அங்கே இருக்கிற ஒரு பீட் ரிப்போர்ட்டருக்கு தெரிஞ்சு அவர் நியூஸில் சொல்லிச்ச இது பெரிய நியூஸ் ஆச்சு. அதர்வைஸ் நாங்கள் சொல்ல விரும்பலை. நாங்கள் ஒரு விஎஃப்எக்ஸ்காரங்க இப்போ ஆன்லைனில் அனுப்புவாங்க to the place where DI நடக்கிற. டிஐனா கலர் கிரேடிங். கலர் கிரேடிங் நடக்கிற இப்போ சப்போஸ் பிரசாத் லேப் மாதிரி இடத்துல இருந்தால் அவங்க பாம்பேலேருந்து ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இங்கே அவங்க டவுன்லோட் பண்ணிட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கிளிச்சஸ் இருந்தது, கரெக்டாக சில கிளிச்சஸ் இருந்தது. ரேஸ் பண்ணச்சா செகண்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அவங்க. This company is called Hive, very good company, very good hard working people. அவங்க ஒரு ஹார்ட் டிரைவை அனுப்புனாங்க. சி, that hard drive எங்கள் ப்ரொடக்ஷன் யாருமே கேட்கல. அந்த டிஐ நடக்கிற இடத்துலையும் அவங்களும் கேட்கல. அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. சி, எங்கள் கம்பெனிக்கு ரெண்டு அட்ரஸ், ஒன்று ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்கும், ரெண்டாவது ஜென்ரல் ப்ராக்டிஸில் ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் இருக்கும். அவங்க ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் காமிச்சாங்க. அது எங்கள் அப்பாவோட வீடு ஃபிலிம் நகரில் இருக்கும். நாங்கள் மூணு பசங்க எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் மூணு பேரும் யாருக்கு மெயில் வந்தாலும் அங்கே தான் வரோம். அங்கேருந்து ஆள் ஆள் தனியாக மேனேஜர்ஸ் போய் எடுத்துப்பாங்க. இது ஜென்ரல் ப்ராக்டிஸ் ஒரு 15 வருஷமாக நடந்துன்னு இருக்கு. ரீசெண்டாக வீட்டில் நடந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஆள் ரகுன்றவர் அங்கே 24 ஃப்ரேம்ஸ் ஃபேக்ட்ரிக்கு பேக்கெட் வந்தால் அங்கே வந்திருந்தது கொரியர் டைமில். அவர் எடுத்துக்கிட்டு சரிதான்றவருக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சுது. நான் இது நடந்து ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் 4 வீக்ஸ் ஆச்சு. 4 வீக்ஸ் ஆச்சப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் நாங்கள் முதல்ல அவங்க ரெண்டு பேரும் எங்கள் தம்பி மனோஜன் அவர் வீட்டில் வேலை பண்ணுவாங்க. வேலை பண்ணுவாங்களோ இருப்பாங்களோ what ever it is, அவங்க அங்கே தான் இருக்கிறது. அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அவர் சொல்லி எடுத்துன்னு வந்தாங்களா இவங்களையே தானே எடுத்துன்னு போனாங்களோ எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்ச உடனே முதல்ல கம்ப்ளைண்ட் எழுதுறதுக்கு முன்னால் காமன் ஃப்ரெண்ட்ஸால் சொல்ல வச்சோம், இது நல்லது கிடையாது, இண்டஸ்ட்ரியில் பிறந்து வாழ்ந்தவங்க நாங்கள், இது கரெக்டு கிடையாது, ரிட்டர்ன் பண்ணுங்கன்ட்டு. வரல. போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி ஒரு வேளை ஃபோன் பண்ண மேட்ரு எஸ்கலேட் ஆகும், இது பெரிய விஷயம் ஆகும், எதுக்கு வாண்டா கொடுத்துடுங்கன்னு சொல்லவே முயற்சி பண்ணோம். அதுக்கப்புறம் then May 18th there was a tweet online. ஜென்ரலாக நாங்கள் எல்லாம் there is the social media team நாங்கள் வெளியில் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம். They keep looking at the negative news or positive news or any news which is not desirable. அது தேடின்னு இருக்கும்போது there was one tweet, Kannappa movie hard drive leak ஆனால் என்ன, ஒருவேளை மனோஜ் கை கிடைச்சா என்ன அன்றது ஒரு கொஸ்டின் மார்க் வந்துச்சு. இது இவங்க ரேஸ் பண்ணச்ச போலீஸ்காரங்க போலீஸ் அவங்க கிட்ட நம்ம ப்ரொடக்ஷன் அப்ரோச் ஆகி சார் இந்த மாதிரி வந்திருக்குன்னா, சரி நீங்கள் எஃப்ஐஆர் புக் பண்ணாதான் நாங்கள் ஃபுல் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் அதுக்கப்புறம் தான் ஒரு ஒன் வீக் பேக் தான் எங்கள் அப்பாக்கே சொன்னது நாங்கள். எதுக்குன்னா is already heart broken. ஏன்னா அவர் நாங்கள் நம்ம எல்லாரும் நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் கொண்டு வந்தாலும் இல்லாட்டியும் பரவாயில்ல, தவிர கெட்ட பேர் கொண்டு வரக்கூடாது. That's my philosophy. சரி, you go by the procedure, FIR book பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ போலீஸ்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் புக் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் நடந்துன்னு இருக்குது. They know the truth. தம்பி பேர் வராமல், மனோஜ் பேர் வராமல் நாங்கள் ட்ரை பண்ணோம். But there's no choice. அது நாளைக்கும் நாலு நாளைக்கோ கூட வரும். அவங்க வீட்டில் தான் இருக்குது ஹார்ட் டிரைவ்ன்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் it was ஒரு விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 70 மினிட்ஸ் ஃபுட்டேஜ் இருக்குது. அந்த விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் நாலஞ்சு கம்பெனி வேலை பண்ணோம். அதுக்கு ப்ளூ மேட்டில் இருக்கிறது, இல்லைன்னா க்ரௌட் மல்டிப்ளை பண்ணிட்ட அப்புறம் அது இன்னொரு இடத்துல வந்து காம்போசிட் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி not a full product, but ஒரு சர்டன் பார்ட் ஆஃப் விஎஃப்எக்ஸ் அது அதில் இருக்குது. But it is password protected. But any password protection is not 100%. 99% they are safe. அந்த 1% டவுட் இருக்குது. அதுக்கு தான் மீடியாவில் வந்துட்ட அப்புறம் then we gave a statement saying that ஒரு வேளை ரிலீஸ் ஆனாலும் தயவு செஞ்சு நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு with a labour of love and pain நாங்கள்லாம் இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஒருவேளை லீக் ஆனாலும் தயவு செஞ்சு யாருமே இதில் என்கரேஜ் பண்ணாதீங்க. எதுக்குன்னா சினிமா பார்க்குறதெல்லாம் மூவி லவர்ஸ். ஜூன் 27ஆம் தேதி 27th movie release ஆகுது. நீங்கள்லாம் அதில் பார்த்து எங்களை ப்ளெஸ் பண்ணுங்கள். So we request all the ஆடியன்ஸ்ன்ட்டு நாங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதா ஆச்சு. எங்களுக்கும் இன்னைக்கும் ஹை பண்ணுறவங்க எதுக்கு எங்களுக்கு அமிச்சாங்கன்ட்டு எங்களுக்கும் புரியல. The police are questioning them. DTDC courier அவங்க வந்து கம்பெனி ஐடி கார்டு இல்லாமல், ரெப்ரசன்டேட்டிவ்க்கு இல்லாமல் அவங்க எதுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு கொடுத்தாங்கன்றது எங்களுக்கும் புரியல. அதை நாங்கள் அவங்க மேலே கத்தினாலும் எங்களுக்கு என்ன வரப்போகுது? போலீஸு நாங்கள் please investigate and do the நீட்ஃபுல்ன்ட்டு அவங்க ரிக்வஸ்ட் பண்ண. I believe in the law and order of the country. It will take its own course. I hope and pray sense will prevail. And இந்த ஹார்ட் டிரைவ் அவங்க வெளியில் வைக்காமல் இருந்தால் I'll be very happy. That is all I can say. So இது கூட நான் எதுக்கு சொல்ல விரும்பினேன்னா, சரி, நிறைய பேர் நிஜமாலே ஹார்ட் டிரைவில் யார் அனுப்புவாங்க, இல்லைன்னா இது உண்மையா கிடையாதா என்ற இது இருக்குது. மூவி இல்லை, அதில் ஓன்லி விஎஃப்எக்ஸ் காம்பனன்ட் தான் இருக்குது. So that is what it is and this is entire story of it.
Vishnuji, the question is
A backup இருக்குங்க.
Vishnuji, my question is also addressed to you, but not about this subject.
Sir.
A couple of months earlier, we all had the opportunity to meet you all, most of you, at Hyatt.
Yes sir. Yes sir.
We had a press meet, during which time a lot of inputs were given, the trailers and the making aspects. And now, the second time when we all meet, whatever was showcased was totally different. There was not a iota of repetition. Whatever was offered by you to us as by way of inputs. So I would like to place my congratulations for you and your entire team for that aspect.
Thank you, thank you, thank you, thank you.
And during which occasion, the first press meet, it was mentioned that the film is likely to hit the screens in the month of April 2025.
Yes.
Now it's been rescheduled.
Yes.
The possibly the difference being the delay in the VFX.
VFX. Yeah, so the delay in VFX என்னாச்சுன்னா, அவங்க ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு ஃபர்ஸ்ட் காப்பி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க எங்களுக்கு. ஏப்ரல் 25ஆம் தேதி படத்தை வச்சு. நான் அப்போ தான் சென்சாருக்கு போனோம். சென்சாரில் ஆல்ரெடி எனக்கு பயங்கரமான, I'm having a lot of pressure with the censor. எதுக்குன்னா இப்போ பார்த்த லவ் சாங்கே எனக்கு ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. நான் எதுக்கு வெளியில் சத்தியம்ல இல்லாமல் இங்கே எதுக்கு பண்ணுறோன்னா, இதெல்லாம் உங்களுக்கு காட்டணுன்ட்டு நாங்கள் எனி பப்ளிக் தியேட்டரில் போடும்போது I have to take censor. நான் கண்ணப்பா வந்து வாயிலேருந்து தண்ணி போடுறதே அது அப்ஜெக்ட் பண்ணாங்க. நான் சொன்னேன், I can change the history, I can change the devotion எனக்கு சொன்னேன். இதை உங்களுக்கு சரி இல்லை நார்த் ஆடியன்ஸ்க்கு இதை you have to explain. That's why நான் இந்த ஜென்ரேஷன் நான் கண்ணப்பா கதை சொல்கிறேன். இத்திஹாசில் இருக்கிறது, ஹிஸ்ட்ரியில் இருக்கிறது, அங்கே கோயிலே அப்படி இருக்குது, அது எப்படி நான் ஸோ அது இப்பயும் அதுக்கு ஒன்றும் பர்மிஷன் வரல எனக்கு. Point number one. Point number two, இந்த லவ் சாங் காட்டியிருக்கேன்ல, இந்த லவ் சாங்க்கு எனக்கு வந்த query என்னன்னா, கண்ணப்பாக்கு லவ் ஸ்டோரி இருக்கா, ரொமான்ஸ் பண்ணாரா அந்த கொஸ்டின் இருக்குது. நான் ரொமான்ஸா? சிவனும் பார்வதியே their biggest love story. How can I say, how can you deny that a normal man and woman cannot have love? Out of love are born children. Okay, so nobody can deny that. So இதெல்லாம் எனக்கு சென்சார் நெக்ஸ்ட் வீக்கில் இருக்க போது. கடவுள் சிவனை வேண்டிக்கிட்டேன், சாமி just help me and. So all these things are coming up and அந்த விஎஃப்எக்ஸ்னால I learnt a lot in this movie. இதுக்கப்புறம் எனக்கு நம்ம இந்தியாவில் நடக்கிற விஎஃப்எக்ஸில் எங்கே கேப் இருக்குன்ட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ that's reason நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம், நம்மளுக்கு திருப்பதியில் யூனிவர்சிட்டி இருக்குது, மோகன் பாபு யூனிவர்சிட்டி. இந்த டிசம்பரில் I'm launching one of India's largest VFX course. So that will be from there in 3 years I want to create some of the best VFX producers and supervisors.
Sir, sorry to ask a question about your family issue. இருந்தாலும் நான் கேட்க வேண்டிய ஒரு இதுதான். என்னன்னா, it has come to the public டொமைன்ன்றதுனால நான் கேட்குறேன். நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்கன்னா, மனோஜ் மஞ்சுவை பற்றி நான் don't want to involve him into this issue.
அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க, பெருந்தன்மையாக சொன்னீங்க. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் மஞ்சு வந்து உங்களை வந்து உங்களையும் உங்கள் அப்பாவையும் ரெண்டு பேரையுமே வந்து வீட்டுக்குள்ளே வந்து பூந்து அடிக்கிற அளவுக்கு வந்தார். அது வந்து டிவி சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே கவர் ஆச்சு. அது இல்லாமல் அவர் வந்து உங்களை ரொம்ப ப்ளேம் பண்ணினே இருக்கார். What is the main issue behind it sir? If possible you can convey it here.
I wish I knew the issue.
Pardon?
அது எனக்கு தெரிஞ்சால் எனக்கும் கிளாரிட்டி இருக்கும். 6 மாசமாக கிளாரிட்டி இல்லாமையே நானும் இருக்கிறேன். சரி, பேசின்னு இருக்காரு. ஆனால் வீட்டில் நடக்கிற விஷயம் நம்ம 10 பேர் முன்னால் அவர் பேசுகிறாரு, நான் பேச விரும்பலை. What happens in my house stays in my house.
But rumours speculate that there are some political pressures from outside அப்படின்றாங்க. அதெல்லாம் உண்டா என்ன?
There no political pressures. No.
Sir, நீங்கள் சொன்ன விஷயம்தான் என்னன்னா, சிவனடியார்கள் வந்து தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா லெவலையும் சரி நிறைய பேர் இருக்காங்க.
Ah sir,
சரி, நீங்கள் வந்து பக்தி மூலியமா நீங்கள் சொல்றீங்க அந்த தண்ணி விஷயம், அந்த வாயிலேருந்து எத்தனை தண்ணி கொட்டுறது, அது வந்து அது அபிஷேகம் தான். ஆனால் வந்து சிவனடியார்கள் ஏற்றுப்பாங்களா?
யார் ஏற்றுப்பாங்க?
சிவனடியார்கள், சிவன் பக்தர்கள்.
ஆமாம் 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 ஆமாம், கதையா தானே, கதை தான், நடந்தது தான்.
இல்லை சார், நடந்தது அது என்னன்னா அவங்க கேட்பாங்க இது மாதிரி நடந்திருக்கான்ட்டு, அது ஹிஸ்டரி இருக்கா?
இருக்குல்ல, கோயில்ல இருக்கு. ஆக்சுவலாக தூர்ஜட்டி ஏத்தின there are 2 poems தெலுங்குல. ஒரு வருஷன் ஆஃப் the போயம்ல புக்கட்டி நீలు దానిపైన వేశారు, అభిషేకం చేశారன்னா వాయిల தண்ணி போட்டு అని போட்டு அபிஷேகம் பண்ணார். ఎంగిలితో அபிஷேகம் చేశారంటే இன்னொரு வருஷன் இருக்கு. ஆனால் எச்சைய துப்பி எங்க பண்ணாருன்ட்டு இருக்கு. ஸோ இது அது ஏதி இருக்கு. சிவபுராணனையும் இருக்கு. சிவபுராணால அவருக்கு ஒரு மாம்சம் நைவேத்தியமா வச்சிருக்காரு, அது சிவன் ஆக்செப்ட் பண்ணாருன்ட்டு இருக்கு. சி, படம் பார்க்கறதுக்கு முன்னால ஒரு 1000 கொஸ்டின் இருக்கும். படம் பார்த்துட்டு அப்புறம் எல்லாருக்கும் ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதுதான் இப்போ சென்சாரில் கூட இஷ்யூஸ் இருக்கும்போது படம் பார்த்த அப்புறம் அவங்களுக்கும் இன்னும் கிளாரிட்டி இருக்கும்.
விஷ்ணு சார்,
100% இருக்குது. அது இல்லைன்னா கதையே இல்லைல்ல. 100% இருக்கு.
விஷ்ணு சார், இந்த படம் கண்ணப்ப நாயனாரின் கதையா அல்லது வேற கதையா?
சார் சொல்கிறேன் சார். சார்
இந்த படத்தோட கதை கண்ணப்ப நாயனாரின் கதையா அல்லது வேற கதையா?
சார் ஒரு அவர் சொன்னதுக்கும் இதுக்கும் ஒரே ஆன்சர் தான் சார். சார், இது 2014 எனக்கு ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது ஒரு இதுக்கு முன்னால் வந்த கதையெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நான் அதை ஸ்பேனை ஏற்றினேன். சி, இது ஆக்சுவல் ஹிஸ்ட்ரி என்னென்னா, when you go back to history, போன வாட்டி கூட நான் நிறைய பேர் கூட மீட் பண்ணும்போது சொன்னேன், இது 2வது செஞ்சுரியில் சோலா டைமில் நடந்த கதை. இது பற்றி ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட்டில் நம்மளுக்கு இருக்கிறதே சிவபுராணால ஆதிகுரு சங்கராச்சாரியா அவர்கள் அவர் ஏதன சிவபுராணால மென்ஷன் பண்ணியிருக்கார். 64 நாயனார்ஸில் இவர் நம்பர் 13.
அதுக்கப்புறம் 14th செஞ்சுரியில் தூர்ஜட்டி மகாகவி ஸ்ரீகிருஷ்ண தேவராய ராஜ்யத்தில் அவர் எழுதின ஒரு கம்பைலேஷன் ஸ்ரீகாளஹஸ்தி ஈஸ்வர மகத்தியம் ஆனால் எழுதின பொயம்ஸ்ல இருந்து இந்த படம் பேஸ் எடுத்து எல்லாருமே பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணது ஒரு இங்கிலீஷ் கலெக்டர் சிபி பிரவுன். அவரது 1895ல புக்ஸ் பிரிண்ட் பண்ணாங்க. அதில் ஒரு புக்கு எனக்கு தெரியும், there only 5 books இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஒன் புக் is Bikaner யூனிவர்சிட்டியில் இருக்குது, பிகனர் மியூசியமில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ this story ஒரு கதை என்ன, ஒரு ஏத்திஸ்ட் நாஸ்திகன் கடவுள் பக்தன் ஆயிட்டான், மிகப்பெரியான பக்தன் ஆயினான். இந்த ஸ்டோரி யாருக்கு எல்லாருக்கும் தெரியும். இவர் பக்தன் ஆயிட்ட அப்புறம் என்னென்ன பண்ணாருன்ட்டு டாக்குமெண்ட்ல இருக்கு. ஆனால் நாஸ்திகனா இருக்கும்போது என்ன ஆச்சுன்ட்டு யாருக்கும் தெரியாது. ஸோ இதுக்கு முன்னால் வந்த 6 படத்துலையும் அவங்கவுங்க வெர்ஷன் அவங்க காட்டினாங்க. ஸோ இது கூட அதுக்கு முன்னால் நடந்தது my version as a writer. I took creative liberties. எதுக்கு நாஸ்திகனா இருந்தான், அதுக்கப்புறம் how did he change, அந்த ஆர்க் அது சேஞ்ச் ஆகிட்ட அப்புறம் the story is known to everybody. So how it was portray, director sir portray பண்ணார். அது picturisation or dialogues everything is different. But அதுக்கு முன்னால் இருந்ததெல்லாம் it's our version.
Vishnu sir, இந்தியாவில் சிவ பக்தர்கள் வந்து கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அவர் வேர்ல்டு லெவல்லையும் நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் கமர்ஷியல் ஹீரோவாக நடித்தவர் அக்ஷய்குமார். அதே மாதிரி காஜல் அகர்வால் தெரியும், தமிழ், தெலுங்கு, ஹிந்திலாம் நிறைய கமர்ஷியல் ஹீரோயினாக நடித்தாங்க. ஒரு சிவனாவும் பார்வதியாவும் ஏற்றுக்கிடுவாங்களா? எப்படி காமிச்சிருக்கீங்க?
படம் பார்த்துட்டு அப்புறம் இந்த ஆன்சர் உங்களுக்கு தெரியும். எதுக்குன்னா நான் விஷுவலைஸ் பண்ணும்போது சிவன் பார்வதி எங்கள் அப்பாவோட அப்பா அம்மா, that is what I look at. எங்கள் அப்பா அம்மா மிட் தேர்ட்டீஸில் க்யூட்டாக பேண்டர், அவங்க லவ். நான் எப்படி எங்கள் அம்மா அப்பா நான் பார்த்தனோ அப்படி தான் சிவனும் பார்வதி எங்கள் அம்மா அப்பா அப்படி தான் நானும் பார்த்தேன். அண்ட் என் விஷுவலைசேஷனில் I could visualise them. Akshay Kumar sir வந்து இந்த மாதிரி இருக்கணும், காஜல் பார்வதி தேவி மாதிரி இருக்கணும். நான் எடிட் ரூமில் பார்க்கும்போதெல்லாம் இந்த edit I used to text Kajal, thank you for accepting the role, ஏன்னா it's such a beautiful thing, I can see my Parvathi mother over தேர்ன்ட்டு நான் நிறைய வாட்டி டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு படம் பார்க்கும்போது கூட உங்களுக்கு அப்படி இருக்கும்.
சார், உங்களுக்கு டைரக்டர் ரெண்டு பேருக்குமே அந்த கேள்வி. ஆக்சுவலாக அவங்க மதுபாலா மேடம் பேசும்போது சொன்னாங்க, நியர்லி 500 ஆர்டிஸ்ட் இங்கேருந்து இட்டுட்டு போய் இதில் வந்து அது பேர் என்ன, நியூசிலாந்தில் வந்து ஷூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த 500 ஆர்டிஸ்ட் வந்து இங்கிட்டு கொஞ்சம் பேர், அங்கிட்டு கொஞ்சம் பேர், இல்லை டோட்டலாகவே இங்கேருந்து தான் போனாங்க?
ஸோ டோட்டலாக there were 600 crew members from around the world அங்கே வந்தது.
Okay,
அதில் 197 ஃப்ரம் தாய்லாந்து, ஒரு 25-30 பேர் வரைக்கும் யுனைடெட் ஸ்டேட்ஸ்லேருந்து வந்தாங்க. மிச்ச பேரெல்லாம் நம்ம இந்தியாவிலேருந்து தான் எடுத்துகிட்டு போனோம். செட்டு, இந்த கண்டெய்னர்ஸ் முதல்ல போச்சு எல்லாமே. அங்கே லோக்கலாக நாங்கள் ஒரு 15-20 நாள் அங்கே லோக்கல் மாவோரி க்ரௌடை கூட ஹையர் பண்ணிக்கிட்டோம் வார் சீக்வன்ஸ்க்கு songs.
how are you able to cope up? இந்த இங்கேருந்து ஆர்டிஸ்ட் போனாங்களா, அந்த கிளைமேட்க்கு எப்படி வந்து அவங்களால தாங்க முடிஞ்சிச்சா? அவங்களால did you face any complications?
Oh, there were a lot of things, but it's all Shivalila. Everything happened with the blessings of Lord Shiva.
Thank you.